ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார் சுவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து பார்க்க இருக்கின்ற பதம் அத்தியாயம் மூன்று, கர்ம யோகம், பதம் ஒன்பது. மூன்றாவது அத்தியாயத்துல ஒன்பதாவது பதம் நம்ம பார்க்க போறோம். இந்த பதத்தை நான் வாசிக்கிறேன். யக்ஞார்த்தாத் கர்மனோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தன தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். மூன்றாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது பதம். யக்ஞார்த்தாத் கர்மனோ அந்யத்ர லோகோயம் கர்ம பந்தனம். அதாவது பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தும் விதமாக நமது செயல்கள் இருக்க வேண்டும், மற்ற செயல்கள் பந்தப்படுத்துகின்றன அப்படின்னு பகவான் இங்கே சொல்றார். கர்மயோகத்துல தொடர்ந்து நாம் நமது செயல்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் விளக்கம் கொடுக்கும்போது இந்த ஒரு பதத்தை முக்கியமாக சொல்றார். யக்ஞார்த்தாத், பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படும் விதமாக, திருப்திப்படுத்தும் விதமாக. யக்ஞ அர்த்தாத், இதுல யக்ஞம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. பொதுவா யக்ஞம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது பகவான் விஷ்ணுவை குறிக்கிறது, பகவானை குறிக்கிறது. யாகச் சடங்குகள் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவா நினைக்கிறது இல்லையா? அப்போ அந்த யக்ஞம் அப்படிங்கிறதே பகவான் விஷ்ணுவை குறிக்கிறது. அப்போ இந்த யக்ஞங்கள் மூலமாக பகவானை திருப்திப்படுத்துவது அது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பகவான் விஷ்ணுவிற்கு நேரடியாக பக்தி சேவை செய்வதும் யக்ஞம்தான்.
இது விளக்கத்துல ஸ்ரீல பிரபுபாதா குறிப்பிடுகிறார். யஜ்யம் செய்வதானாலும் சரி, அல்லது பகவான் பகவானுக்கு நேரடியாக தொண்டு புரிவதானாலும் சரி, ரெண்டுமே சமம். அதனால பகவானுக்கு நேரடியாக தொண்டு செய்வதும் யஜ்யம்தான் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இங்க செயல்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது நமது செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க என்ன சொல்றார்? நமது செயல்கள் பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு இங்க தெளிவா. இது தெளிவா நம்ம புரிந்து கொள்ளலாம். நமது கடமைகள் எப்படி இருக்கணும், பகவான் அந்த கடமைகள் மூலமாக திருப்தி அடைகிறாரா, அந்த விதத்துல நமது கடமைகள் இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இதுதான் முக்கியமானது. அப்போ இதுல இதுல இன்னும் எப்படி தெளிவா புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, இப்போ இப்போ குழந்தைகள் இருக்கு, என்ன ஒரு குடும்பம் இருக்கு, பெற்றோர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி குழந்தைகள் எப்படி வளரணும், குழந்தைகள் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெற்றோர்கள் திருப்திப்படுத்தும் விதமாக அவங்களுடைய நடத்தை இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வீட்டுக்கு ஒரு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அந்த விருந்தாளிங்கிட்ட இந்த குழந்தைங்கள்லாம் வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க ஆஹ் தண்ணி கொண்டு வருவா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? ஏன்னா சந்தோஷமா இருக்கும் இல்லையா? பெற்றோர்களுக்கு, விருந்தாளிகளுக்கும் சந்தோஷமா இருக்கும், பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல நம்ம குழந்தைங்க நல்லா பொறுப்போடு வர்றாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த விதத்துல குழந்தைகள் வரும்போது பெற்றோர்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். என்ன குழந்தைகள் விஷயத்துல இதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதே போல நம்ம பெரியவர்களாகிய நாம் நமது கடமைகளை செய்யும் போது அந்த கடமைகள் எப்படி இருக்கணும்? அந்த கடமைகள் பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். இதான் சொல்றேன். பகவான் யார்? எல்லோருக்கும் தந்தையாக இருக்கின்றார். பகவத்கீதையில பதினான்காவது அத்தியாயத்துல கிருஷ்ணர் சொல்றார், சர்வ யோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாஷாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ பிரதபிதா அப்படின்னு சொல்றார். அகம் பீஜ பிரதபிதா, நான் அதாவது இந்த உயிரினங்கள் எல்லாமே இங்கே பிறப்பெடுத்து வந்திருக்கின்றன. நான் தான் எல்லோருக்கும் விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொல்றார். நான் தான் எல்லோருக்கும் தந்தையாக இருக்கின்றேன், எல்லா உயிரினங்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் பகவான் தான் தந்தையாக இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது பகவானுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப நியாயமானது, யதார்த்தமானது. எப்படி? தனது பிள்ளைகள் தன்னுடைய திருப்திக்காக செயல்படும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதான் எதிர்பார்க்கிறார் பகவான் இங்கே. என்ன அப்போ நமது கடமைகள் நமது செயல்கள் எப்படி இருக்கணும்? பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாத அடிக்கடி ஒரு ஒரு உதாரண கதையை சொல்வார். எல்லாருக்கும் தெரியும் கதை. இப்போ ஒரு பெரிய செல்வந்தர் தந்தையார் இருக்கார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு பையன் இருக்கார். அந்த பையன் என்ன செய்யறார்? ஆஹ் வளர்றார். ஆனா வளர்ந்த விதத்துல அவர் கொஞ்சம் வித்தியாசமா வளர்றார். பிறகு பெரிய நானோடனே அப்பா கிட்ட கேட்கிறார், அப்பா என்னுடைய சொத்தை எல்லாம் எனக்கு பிரிச்சு கொடுத்துரு, நான் தனியா போறேன், நான் என்னால உன் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பையன் சொல்றார். அப்பா எவ்வளவோ சொல்றாரு, கேட்கல.
சரி, வேற வழி இல்லாம அவன் கேட்டதை கொடுக்குறார். அப்ப அதை எடுத்துட்டு போறான் பையன். பையன் போய் என்ன செய்யறார், எல்லாத்தையும் காலி பண்ணிடுறான். ஒரு சொத்து ஒண்ணு விடாம எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கஷ்டப்படுறான் பயங்கரமா. அப்ப பயங்கர கஷ்டத்துல இருக்கும்போது கடைசி அவனுக்கு நினைவு வருது, அப்பா முன்னாடியே சொன்னாரே, ம் நான் இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேனே, அப்பா விட்டுட்டு வந்துட்டேனே, கஷ்டப்படுறேன். இப்போ ஒரு நாளைக்கு எப்படியோ தைரியத்தை வரவழைச்சிட்டு அப்பா கிட்ட போறான். அப்பா கிட்ட போகும்போது அப்பா என்ன செய்வார்? அப்பா உடனே இரு கரங்களை கொண்டு அப்படியே பையனை கட்டி அரவணைச்சுக்கிறார். என்ன பையன் திருப்பி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பாரு. அதே மாதிரி நம்ம நமது கடமைகளை மூழ்கி அல்லது ஏதோதோ விஷயத்தை விருப்பப்பட்டு அந்த விருப்பப்பட்ட விஷயங்களை அடைவதற்காக அல்லது பலவிதமான கடமைகள்ல மூழ்கி பகவானை மறந்த வண்ணம், இறைவனை மறந்த வண்ணம் நமது கடமைகளை செய்துட்டு இருக்கோம். இது எப்படின்னா, அந்த பையன் அப்பா கிட்ட இருந்து பிரிந்து போய் கஷ்டப்படுறது போல அப்பா எப்போதும் தயாரா இருக்கார், எவ்வளவோ சொல்றார் என் கூட இரு அப்படின்னு சொல்லி. ஆனா அதே போல நம்மளும் பகவானை மறந்து நமது கடமைகள்ல மூழ்கிறோம். அதுக்கு நம்ம பெரிய நிறைய காரணங்கள் கூட சில பேர் சொல்லிடுறாங்க. அந்த பகவத்கீதையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, கடமையை செய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அதனால நான் செய்யறேன், எனக்கு பகவானை நினைக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஆனா நான் பகவத்கீதையின்படி நான் செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றது சரியா கிடையாது, தவறு. பகவான் அப்படி சொல்லலை. பகவான் என்ன சொல்றார், நமது செயல்கள் அவரை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும். அதான் பகவானுடைய எதிர்பார்ப்பு. இந்த பையன் அப்பா விட்டுட்டு போய் கஷ்டப்படுறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், திருப்பி வரும்போது அப்பா சந்தோஷப்படுறார், பையனும் சந்தோஷப்படுறார். அதே மாதிரி நமது செயல்கள், நமது கடமை பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்கா, அதான் முதல்ல அதான் முதல்ல பார்க்கணும். அதான் கிருஷ்ணர் இங்கே கடமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பகுதி வரும்போது முதல்ல அவர் நினைவுபடுத்துறது என்ன அப்படின்னா, என்ன மறந்துடாதீங்க, என்ன உங்களுடைய நலனுக்காக தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், என்ன தயவு செய்து என்ன மறந்துடாதீங்க. யக்ஞார்த்தாத் கர்மனோ அந்யத் லோகோயம் கர்ம பந்தன அப்படின்னு சொல்லி, ஏன்னா நீங்க செய்யக்கூடிய மற்ற செயல்கள் எல்லாமே உங்களை பந்தப்படுத்தும், ஆனா பகவானை திருப்திப்படுத்தும் செயல்கள் உங்களை எங்கிட்ட கொண்டு வரும். என்னை திருப்திப்படுத்தி என்னுடைய திருப்திக்காக நீங்க செயல்படும் போது கண்டிப்பா நீங்க என் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி பகவான் இங்க சொல்றார். இன்னும் பாகவதத்துல சூத கோஸ்வாமி இன்னும் தெளிவுபடுத்துறார். எப்படின்னா, பகவானை திருப்திப்படுத்தாத செயல்கள் எந்த அளவுக்கு அப்படின்னா, தர்ம ஸ்வனுஷ்டிதா பும்சாம் விஸ்வக்சேன கதாசியா ந உத்பாதயத் எதிரதிம் ஸ்ரம ஏவஹி கேவலம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஸ்ரம ஏவஹி கேவலம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில அவர் சொல்றாரு. எந்த செயல்கள் ஸ்ரம ஏவஹி, ஸ்ரம அப்படின்னா பயனற்ற உழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
பயனற்ற உழைப்பு. எந்த செயல்கள் பயனற்ற உழைப்பு, எந்த செயல்கள் பிரயோஜனம் இல்லாத கடமை, பிரயோஜனம் இல்லாத உழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, ந உத்பாதையே எதிரத்திம் ஸ்ரம ஏவஹி கேவலம். அதாவது எந்த செயல்கள் உனக்கு பகவானிடம் ஒரு கவர்ச்சியை தூண்டவில்லையோ, எந்த கடமைகள் மூலமாக நீ பகவானிடம் சென்றடையவில்லையோ, ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலையோ, அந்த செயல்கள் எல்லாமே பயனற்ற உழைப்பு அப்படின்னு சொல்லி சூத கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்றார். அப்படி இருக்கும்போது, அதாவது இங்கே பகவான் சொல்றதையே இன்னும் தெளிவாக ஸ்ரீமத் பாகவதத்துல விளக்கப்பட்டிருக்கு. பகவத்கீதையில சொன்னது அங்கே விளக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த வகையில நம்ம கடமைகள், நமது செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும், பகவானுடைய தொடர்போடு இருக்க வேண்டும். இதுதான் நம்ம அடிக்கடி கர்ம யோகம்னாலே அதான், இதுதான் அடிக்கடி ஒவ்வொரு பதத்திலேயே நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி பகவானோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நமது கடமைகளை செய்யும் போது பகவான் திருப்தி அடைகிறார். திருப்தி அடைந்து அவர் படிப்படியாக என்ன, இந்த கர்ம பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு அவர் பகவானை அடையக்கூடிய அந்த பாதை திறக்கப்படுகிறது. அவர் பகவானை எளிமையா சென்றடைய முடியும். இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு அவர் பகவானை சென்றடைய முடியும். ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் புனரபினா மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புல மூழ்கி பல்வேறு பிறப்புகள் எடுத்து இங்கே துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப பகவானுடைய தொடர்போடு நமது கடமைகளை சரிவர செய்யும் போது ஒருவர் பகவானை சென்றடைகின்றார். விஸ்வாமித்திரர் இருக்கார் இல்லையா, ராமாயணத்துல வர்றார். அப்போ அவர் அஹ் தசரதனை பார்க்க போறார். மன்னர் தசரதனை பார்க்க போறார். அப்ப பார்க்கும்போது ஏன் எதுக்காக போறார்? ராமலட்சுமணரை கூட்டிட்டு போய் அவர் அவர் கொஞ்ச நாள் அவருடைய அவங்களுடைய சகவாசத்துல இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். அதனால ஒரு காரணம் சொல்லி இந்த மாதிரி அஹ் அசுரர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வதம் பண்ணணும், உங்களுடைய பசங்களை நான் கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை சொல்லி அழைச்சிட்டு போறதுக்காக தசரதனை பார்க்க போறார். அப்போ தசரதனை போய் பார்க்கும்போது முதல்ல விஸ்வாமித்திரர் போறார். போனோடனே தசரதன் விஸ்வாமித்திரர் ரொம்ப நல்லா கவனிச்சு அவருக்கு நல்லா ஆசனம் கொடுத்து நல்ல உபச்சாரம் எல்லாம் பண்ணி வரவேற்கிறார். அப்போ வரவேற்று அவர்கிட்ட பேசும்போது என்ன பேசுற, முதல்ல என்ன கேட்கிறார்? ஐஹிஸ்தம் யத் புனர்ஜன்ம ஜெயாய, அஹிஸ்தம் யத் புனர்ஜன்ம ஜெயாய அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்ன அர்த்தம்? ஆஹ் முனிவரே, இந்த பிறப்பு இறப்பை வெற்றி கொள்ளக்கூடிய தங்களுடைய செயல்கள் நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி கேட்கல. வெறும் நீங்க நல்லா இருக்கீங்க, இப்ப எல்லாரும் நீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறோம். ஆனா பொதுவா முதிர்ச்சி அடைந்தவர் எப்படி கேட்கணும் அப்படின்னா, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வெறுமனே கேட்கறது இல்லை. இந்த பிறப்பு இறப்பை வெற்றி கொள்ளக்கூடிய தங்களுடைய ஆன்மீக செயல்கள், தங்களுடைய செயல்கள்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா, ஏன்னா அதானே வேணும். ஏன்னா வெறும் இங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு சும்மா கேட்டா கூட அவர் தொடர்ந்து நல்லாவா இருக்க போறார். நூறு வருஷம் வாழ்ந்தாலும் நல்லாவா இருக்க போறார். நூறு வருஷம் வாழ்ந்த பிறகு திருப்பி இந்த உடல் நலியத்தான் போகுது. என்ன அதனால ஆன்மீகத்துல முதிர்ச்சி பெற்றவர்கள் என்னன்னா, தொடர்ந்து திருப்பி திருப்பி இங்க கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு, பிறப்பு இறப்பு மூப்பு பிணியிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான தங்களுடைய செயல்கள் நல்லபடியாக இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன அப்போ தசரதன் அப்படி கேட்ட உடனே விஸ்வாமித்திரர் ரொம்ப சந்தோஷம். பிறகு பரஸ்பரம் பேசிக்கிறாங்க. அப்போ முனிவராக வந்தவர் மன்னருக்கும் நிறைய அறிவுரைகளை சொல்வார். என்ன அவருடைய நல்லதுக்காக அவரும் பிறப்பிலிருந்து விடுபடுவதற்குண்டான அவருடைய இவர் எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கொடுப்பார். அதனாலதான் அந்த காலத்துல மன்னர்களும் முனிவர்களும் ரொம்ப ஆழ்ந்து நல்ல வாழ்க்கையோட நோக்கத்தை தெரிந்தவர்கள் நல்லபடியா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு நல்ல உபதேசமும் கிடைச்சது. அப்போ இந்த வகையில ஒருத்தருடைய செயல்கள், ஒருத்தருடைய கடமைகள், முனிவராக இருந்தாலும் சரி அல்லது மன்னராக இருந்தாலும் சரி, அவருடைய கடமை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்தும் விதமாக இருந்து அவர் மீண்டும் பகவான்கிட்ட போறதுக்குண்டான பாதை தெளிவாக இருக்க வேண்டும். மற்றபடி இன்றைக்கு பொதுவாக எல்லோருடைய கடமைகள் எப்படி அமைஞ்சிருச்சு அப்படின்னா, எப்படி அமைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா, எந்த விதமான இந்த மாதிரி தொலைநோக்கு பார்வை இல்லாம வெறும் இப்போதைக்கு நான் நல்லா இருக்கணும், இந்த விஷயங்கள் கிடைச்சா எனக்கு நல்லா இருக்கும், நான் இப்படி வசதியாக இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உடல் சார்ந்த இந்த செயல்கள்லேயே ஈடுபட்டு என்ன புலனின்பத்தை நோக்கமாக கருதி அப்படியே வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. கடமைகள்லாம் எதுக்கு இருக்கு? இதை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும். கண்டிப்பா இதெல்லாம் இருக்கலாம், இருக்கணும், தவறு கிடையாது, இதெல்லாம் இருக்கலாம். ஆனா இது மட்டுமே தான் நோக்கம் அப்படின்னு சொல்லி வாழ்வது சரி கிடையாது. பகவான் கர்மயோகத்துல வாழ்க்கையோட நோக்கத்தை குறிப்பிடுறார். வெறும் இங்கேயே இருந்து இந்த ஒரு பிறவியில நம்ம நல்லபடியா வாழ்ந்து முடிக்கிறது கிடையாது. பிறகு அடுத்த பிறவி நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எப்படி தெரியும்? என்ன அதனால தொடர்ந்து இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பின்னிலிருந்து விடுபட்டு பகவானை அடைவதற்குண்டான அந்த வழிக்கு, அந்த நற்கதி நாம் தேட வேண்டும். அதனாலதான் இந்த பகவத்கீதை விஷயத்துக்கு இன்னும் விளக்கமாக ஸ்ரீமத் பாகவதத்துல பார்த்தோம்னா பிரகலாதர் ஏழாவது காண்டத்துல சொல்றாரு, தத் பிரயாசோ ந கர்த்தவ்ய யத ஆயுர்வியஹ பரம் ந ததா விந்ததே க்ஷேமம் முகுந்த சரணாம்புஜம் அப்படின்னு சொல்லி பாடுறார். தத் பிரயாசோ ந கர்த்தவ்ய யத ஆயுர்மய பரம், அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நமது முயற்சிகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரகலாதர் இன்னும் தெளிவாக சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நமது முயற்சிகள் வெறும் புலனின்பத்தை நோக்கி இருக்கக்கூடாது. புலனின்பத்தை நோக்கி அல்லது வெறும் பொருளாதார முன்னேற்றம் மட்டுமே நமது வாழ்க்கையின் நோக்கம் என்று கருதி அந்த வகையிலே நமது செயல்கள் இருக்கக்கூடாது. இதற்கு அப்பாற்பட்டு என்ன எத ஆயுர் வயஹ பரம், இப்படி செயல்படும் போது ஒருவர் தனது காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கின்றார். வயப்பரம் சொல்றார், காலத்தை நேரத்தை வீணடிக்கிறாராம் இந்த மாதிரி வாழும் போது. பிரகலாதரும் தெளிவா சொல்றார். ந ததா விந்ததை க்ஷேமம், இப்படி செயல்படும் போது அவருக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்க போறது கிடையாது, எந்த நன்மையும் கிடைக்க போறது இல்லை. முகுந்த சரணாம்புஜம், பகவான் முகுந்தனுடைய பாத கமலங்களிலே ஒருவர் சரணடைய வேண்டும்.
பிரகலாதர் சொல்றார். அதனால நேரத்து காலத்தை வீணடிக்காதுங்க, கடமையை செய்யுங்க. ஆனா அதே சமயம் பகவானை அணுகுங்க, எந்த விதத்திலேயாவது பகவானை அணுகுங்க. எப்படி விபீஷணர் வந்தார் இல்லையா, என்ன பகவான் ராமர் கிட்ட சரணடைகிறதுக்கு பகவான் இலங்கைக்கு போறதுக்காக இங்கே இந்த கரையில அமர்ந்திருக்கிறார், இங்கே இருக்கார் தனது படைகளோட. அப்போ எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்த போது விபீஷணன் வந்துடுறார். அங்கிருந்து விபீஷணன் பகவான்கிட்ட சரணடைகிறதுக்கு வர்றார். பகவானே, நான் தங்களிடம் சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் அணுகிய போது அப்போ எல்லாரும் சொல்றாங்க. சுக்ரீவன் சொல்றாரு, எதிரியினுடைய சகோதரன் சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிறகு அங்கதன், இவனை பரீட்சித்து பார்க்கணும், பரீட்சை பண்ணி பார்த்துட்டு தான் இவனை சேர்க்கணும், இல்லைன்னா முடியாதுன்னா ஆபத்து அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சொல்றாங்க. ஜாம்பவான் எல்லாரும் முடியாதுன்னு சொல்றாங்க. ஹனுமான் இல்லை, இவர் சேர்க்கலாம், என்ன என்ன இவருடைய முகபாவம் அப்படி இல்லை, அதே சமயம் ரொம்ப நாள் தன்னை அஹ் இவர் நம்மளை ஏமாற்ற முடியாது, கண்டிப்பா இவர் உங்ககிட்ட சண்டையை வந்திருக்கார், இவர் சேர்க்கலாம். பகவான் ராமர் ஹனுமான் சொன்னதுல ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்போ பகவான் ராமச்சந்திரர் சொல்றார், இவர் சரணடைய வந்திருக்கார், கண்டிப்பா சேர்த்துக்கலாம். அப்போ சுக்ரீவன் சொல்றார், இப்போ கஷ்ட காலத்துல தன்னுடைய சகோதரனை விட்டுட்டு வந்துட்டார் இந்த விபீஷணன், அப்போ நம்மளையும் பின்னாடி கஷ்ட காலத்துல விட்டுட்டு போக மாட்டான்னு சொல்லி என்ன நிச்சயம்? அப்ப பகவான் ராமர் சொல்றார், சரணடைய வந்திருக்கார், சரணடைய வந்தவர்கிட்ட நீங்க இவ்வளோ விஷயத்த பாக்குறீங்களே, உம் இவ்வளோ விஷயத்த பாக்குறீங்க, இதையெல்லாம் பார்த்து நான் அவரை ஏத்துக்கல அப்படின்னா நான் சரணாகதி கொடுக்கக்கூடிய பகவான் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடுமே. உம் என்னை யார் என்ன பண்ணிட முடியும்? இந்த விபீஷணன் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து விளைவிச்சிட முடியுமா என்ன? நீங்க ஏன் இப்படி நினைக்கிறீங்க? ஒருவர் என்னிடம் சரணாகதி அடைய வரும்போது நான் அவருடைய நிலையை பார்க்கறது இல்லை, அவருடைய எண்ணத்தை பார்க்க. என்கிட்ட சரணடைய வந்திருக்கார், அவர் எந்த நிலையிலனாலும் இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம், எந்த சூழ்நிலையிலனாலும் இருக்கலாம், ஆனா சரணடைய வந்துட்டார் இல்லையா, நான் எப்படி ஏத்துக்காம இருக்க முடியும்? ராவணனே வந்து நான் தங்களுடையவன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், ராவணனே வந்து நான் தங்களுடையவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போதுமே, நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதான் என்னுடைய லட்சணம். நீங்க அவருடைய லட்சணத்தை பாக்குறீங்க, என்னுடைய லட்சணத்தை பாக்குறீங்க, நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? நான் சரணாகதிக்கே சரணாகதிய சரணாகதி வத்சலன். சரணாகதி யாராவது அடைய வரும்போது நான் இந்த வித்தியாசத்தை எல்லாம் பார்க்க முடியாது, அதனால நான் ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சக்ருத் ஏவ பிரபன்னாய தவாஸ்மி ஈதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மமோ. அபயம் சர்வபூதேபியோ, எல்லா உயிரினங்களும் என்கிட்ட வந்து நான் தங்களுடையவன் ஒரு தடவை சொன்னா போதும் நான் ஏத்துக்குவேன்.
அதான் என்னுடைய விரதம். ததாமி ஏதத் விரதம் மமா, அதான் என்னுடைய விரதம். ராமாயணத்துல பகவான் ராமர் சொல்றார். அப்படி இருக்கும்போது நான் பகவானுடைய தொடர்பை ஒரு தடவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், பகவான்கிட்ட ஒரு தடவை சரணடையணும், பகவானை அணுகணும், பகவானுடைய சேவையில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் வந்தாலே போதும், பகவான் உதவி செய்வார். அந்த எண்ணத்தையாவது ஏற்படுத்தி கொள்ளணும். அந்த வகையில நமது கடமைகள் இருக்க வேண்டும். பகவானுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் விதமாக, பகவானுடைய சேவையில் ஈடுபடும் விதமாக, பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கும் விதமாக நமது கடமைகள் இருக்க வேண்டும். இதுக்கு எல்லாமே நேரம் இல்லாம எனக்கு இருக்கு, என்னுடைய கடமைகள் முழு நேரத்தை நான் அதுக்கு தான் கொடுக்க முடியும், எனக்கு வேற சிந்தனையே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அந்த கடமைகள்னால பிரயோஜனம் இல்லையே. நீங்க பகவான் அணுகும் விதமாக, பகவானுடைய நாமத்தை சொல்லும் விதமாக, பகவான்கிட்ட சரணடையும் விதமாக உங்களுடைய கடமைகளை மாத்தி அமைச்சுக்கணும். அதுக்காக தான் பகவான் இங்கே இந்த பதத்துல தெளிவுபடுத்துறார். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.